Taste Daily. Taste the Daily.
Tiruvannamalai மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்ப அலை வீசி வந்ததால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இந்த நிலையில் போளூர் அடுத்த ஜவ்வாது மலையில் உள்ள ஜமுனாமரத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மலை கிராமங்களில் திடீரென கோடை மழை கொட்டி தீர்த்தது. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடைவிடாது பெய்த மழையால் பொதுமக்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோடை வெப்பம் சுட்டெரிக்கும் நிலையில் பாப்பிரெட்டிப்பட்டி, தென்கரை, பொம்மிடி உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென மேகமூட்டம் சூழ்ந்தது. லேசான குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கி பின்னர் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்தது. சின்னாறு, குருபரப்பள்ளி, சாம்பல் பள்ளம், அதிமுகம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. சூறை காற்றுடன் பெய்த மழையால் 4 கொட்டகை மற்றும் 2 வீடுகளில் மேற்கூரைகள் காற்றில் பறந்தன. இருப்பினும் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மழையை எதிர்நோக்கி காத்திருந்த உதகை மக்களை குளிர்விக்கும் விதமாக சுமார் அரை மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் ஒரு சில இடங்களில் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. தருமபுரி மாவட்டம் அரூரில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக காற்றுடன் கூடிய மழை பெய்தது. கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே சென்ற நிலையில் திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் சூறை காற்றுடன் பலத்த மழை பெய்தது. தொட்டகாஜனூர், தலைமலை, கோடிபுரம், பனஹள்ளி உள்ளிட்ட சுமார் ஒரு மணி நேரம் மழை நீடித்தது. இதேபோல் ஊட்டியில் பரவலாக மழை பெய்தது. கடந்த சில தினங்களாக வெப்பம் அதிகரித்து வந்த நிலையில் திடீரென பெய்த மழையால் குளிர்ச்சி நிலவுகிறது.
Taste Daily. Taste the Daily.